இந்தியாவில் மிக பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் தென்சென்னை பெருங்களத்தூர் கிளையின் சார்பாக 75வது குடியரசு தினம் கொண்டாடப்பட்டது. பேரமைப்பின் மாநில தலைவர், நுகர்வோர்களின் பாதுகாவலர் உயர் திரு டாக்டர் சி பால் பர்னாபஸ் அவர்கள் ஆணைக்கிணங்க பெருங்களத்தூர் கிளையின் தலைவர் திரு ஆர் கணேஷ் அவர்கள் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக பேரமைப்பின் மாநில புரவலர் ஐயா திரு எஸ் கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றினார். பின்பு இந்த விழாவை ஏற்பாடு செய்த பெருங்களத்தூர் கிளை அனைத்து நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். பெருங்களத்தூர் கிளை ஆரம்பித்து இன்று வரை பொதுமக்களுக்கு பல நலத்திட்டங்கள், உணவு, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகம், முதியோர்களுக்கு மருத்துவ முகாம், இப்படி பல வகையான தேவைகளை செய்து தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவர் டாக்டர் சி பால் பர்னாபஸ் அவர்கள் வாழ்த்துக்களுடன் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் அனைத்து மாவட்டமும் பாராட்டு பெற்ற ஒரே கிளை இந்த பெருங்களத்தூர் கிளை மட்டும்தான். இதில் இருக்கும் நிர்வாகிகள் இரவும் பகலும் பாராமல் பேரமைப்பின் முன்னேற்றத்திற்கும் மிகவும் பாடுபடுகின்றார்கள். பொதுமக்களுக்கு சேவை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் பெருங்களத்தூர் கிளை சார்பாக 8 அம்ச பொதுமக்களின் கோரிக்கைகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பார்த்து தீர்த்து வைப்போம் என்று இந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் முடிவெடுத்துள்ளார்கள். மாநில தலைவர் டாக்டர் சி பால் பர்னாபஸ் அவர்களின் வேத வாக்காக கருதப்படும் போதை இல்லா தமிழகம், எல்லோருக்கும் கல்வி, அனைத்து மக்களுக்கும் நுகர்வோர் என்ற சொல்லுக்கு நாம் அனைவரும் நிகழ்ச்சியில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டோம். 1. மினி பஸ் பேருந்து சேவை பெருங்களத்தூர் டு SSM நகர் வழியாக SMP signature வழியாக கேளம்பாக்கம் பேருந்து நிலையம் வரை பேருந்து இயக்கம். 2. ஊர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கும் கழிவுநீர் கால்வாய் அமைத்தல். 3. ஊரில் உள்ள ஒவ்வொரு தெருவுக்கும் ஒரு பெரிய குப்பை தொட்டி அமைத்தல். 4. ஊர் மக்கள் பயன்படும் வகையில் சாலையோரம் புதிய மின் விளக்குகள் அமைத்தல். 5. பெருங்களத்தூரை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் தூய்மையாக வைத்தல். 6. பள்ளி மற்றும் கல்லூரிகளில் மாணவர்களுக்கு நுகர்வோர் பாதுகாப்பு விழிப்புணர்ச்சி பயிற்சி நடத்துதல். 7. தெருவோரம் சுற்றி திரியும் மாடுகளை மற்றும் நாய்களால் வரும் பிரச்சனைகளை விரைவில் தீர்வு காண வேண்டும். மற்றும் 8. நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்புக்கு அதிகமாக புதிய உறுப்பினர்கள் சேர்ப்போம் என்று உறுதிமொழி ஏற்றார்கள். வருகின்ற மார்ச் மாதம் 17ஆம் தேதி CCI மாநாடு நடைபெற உள்ளது. பெருங்களத்தூர் கிளை உறுப்பினர்கள் அனைவரும் குடும்பத்தோடு கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டுகோள் விடப்பட்டது. இந்த விழாவில் கடந்த மாதம் வெற்றிகரமாக மருத்துவ முகாம் நடத்திய அனைத்து நிர்வாகிகளுக்கும் கேடயம் வழங்கப்பட்டது.
பின்பு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட நிர்வாகிகள்: துணைத் தலைவர் திரு எம் சரவணன், ஆலோசகர் திரு ஆர் ராஜகணேஷ், பொருளாளர் திரு ஆர் நாகராஜன், செயலாளர் திரு ஜாஃபர் அலி, ஒருங்கிணைப்பாளர் திரு பி சிவகுமார், நிர்வாகிகள் திரு எஸ் கணேஷ், திரு எஸ் செல்வம், திரு பழனி, திரு ஆரோக்கியராஜ், திரு பெரியசுவாமி, திரு பாஸ்கர் பாலாஜி, டாக்டர் ஜான் வெஸ்லி, திரு சுவாமிநாதன், திரு நாராயணசுவாமி மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.
என்னுடைய காலை வணக்கம். இப்போ வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை தலைமை தான் நடத்தி தருமாறு நமது பேரமைப்பு தலைவர் சொல்லி அவர்கள் ஆணைக்கிணங்க இந்த ப்ரோக்ராம் நம்ம சந்தோஷமா பண்ணிட்டு இருக்கோம். 75வது குடியரசு தின விழாவை நோக்கி நம்ம பேரமைப்பின் தலைவர் அவருடைய ஆணைக்கிணங்க நம்முடைய பெருங்களத்தூர் கிளை தலைவர் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி அவர் வந்து சிறப்பாக செயல்படுத்தணுங்கிற எண்ணத்தை அவர் மனசுல இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அதே போன்று இது மேலும் மேலும் பெருங்களத்தூர் கிளை வளர்ந்து பெரிய பணிகளை எடுத்து செய்து இந்த பெருங்களத்தூர் ஏரியாவுக்கு ரொம்ப அதிகமான பணிகளை அவர் செய்வார் என்று அவருடைய சார்பாக நான் எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்து வாய்ப்பளித்த பேரமைப்பு தலைவர் மற்றும் நுகர்வோர் பெருங்களத்தூர் சொந்தங்களுக்கு என்னோட நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்
இது வந்து கட்சி சம்பந்தப்பட்ட இயக்கமா கிடையாது, மத சம்பந்தப்பட்ட இயக்கமா கிடையாது. முதல்ல நான் சொல்றேன்னா, நம்ம உறுப்பினர் எல்லாருக்கும் நான் முதல்ல சொல்ல வந்து, இதுல அரசியலே கிடையாது. நீங்க அரசியல்வாதி யாருமே உள்ள வரவே கூடாது. வந்தாலும் உள்ள அரசியல் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வந்து மத சம்பந்தப்பட்டு எதுவுமே பேசாதீங்க. எல்லாருமே ஒரே தாய் மக்கள், எல்லாருமே ஒன்னாதான் இருக்கணும். நம்மளால என்ன முடியும்? மாசத்துக்கு எல்லாரும் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், என்ன சம்பாதிக்கிறோம், ஏதோ பண்றோம். ஆனா நம்மளால முடிஞ்சது நாட்டுக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கணும். நம்ம இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கோங்க. மெயின் வந்து நம்மளால என்ன முடியும் நம்ம நினைக்கிறத விட நம்ம எல்லாம் ஒன்னா செஞ்சு ஒர்க் பண்ணா இது நடக்கும். நம்ம ஒர்க் பண்றோம், கஷ்டப்படுறோம், சாப்பிடுறோம். ஆனா சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணும். நம்ம இருக்கிற இடத்த சுத்தமா வச்சிருக்கணும். நம்ம சொன்னா கேட்பாங்க, இந்த ஏரியால இருக்கவங்க கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்தவங்க இருக்கிற இந்த ஏரியால குப்பையே இல்லாம தூய்மையான சிட்டியா பெருங்களத்தூரை நம்ம மாத்துறோம்.
சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த மெடிக்கல் கேம்ப் பண்ணோம். அதுல வந்து நல்ல வரவேற்பு வந்து நெக்ஸ்ட் நம்ம வேளாங்கண்ணி ஸ்கூல் காலேஜ்ல வந்து நம்ம நெக்ஸ்ட் அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ண போறோம். அந்த பசங்க அவேர்னஸ் வந்து நாலு விதமான அவேர்னஸ் ப்ரோக்ராம். ஒன்னு வந்து agritech, cyber crime, food safety and counter products. அதாவது வந்து நம்மளோட இயக்கத்தோட குறிக்கோள் என்னன்னா அவேர்னஸ், சோசியல் சர்வீஸ். இதுல வந்து நீங்க கட்சி, மத சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதுவும் உள்ள கொண்டு வராதீங்க. இதே மாதிரி நம்ம எப்பவுமே ஒற்றுமையா வருஷம் வருஷம் அதை கொண்டாடணும். உங்களோட ஒற்றுமை எனக்கு தேவைப்படும். நன்றி.
இந்த இயக்கம் வந்து நல்ல மேன்மேலும் வளர்றதுக்கு நம்ம பாடுபட்டு இருக்கோம். முதல்ல சின்ன ஒரு ஆர்கனைசேஷனாக பண்ணி அது பண்ணி ஒரு டிவிஎஸ்ல கேம்ப்பு மற்றும் ஜிகேஎம் காலேஜில் விழிப்புணர்வு மற்றும் ஹெல்த் கேம்ப்பு மற்றும் சில மழை நிவாரண இதுகளாக இங்கே பேரமைப்பு தலைவர் கணேஷ் அவர்கள் செய்திருக்கார். அதுக்கு மிக்க நன்றியை நாங்கள் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருக்கிற தலைவராக இருக்கட்டும், துணைத் தலைவர், இன்சார்ஜ் அண்ட் பெருங்களத்தூர் டீம் மெம்பர்ஸ் இருக்கிற யாவருக்கும் 75வது குடியரசு தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த 75வது ரிப்பப்ளிக் டே செலிப்ரேஷனை சிறப்பாக நடத்தி கொடுத்த ஸ்டேட் பேட்ரன் மிஸ்டர் கண்ணனுக்கு எங்கள் மனதான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னதாக இருந்து கடைசி வரைக்கும் பொறுமையாக இருந்து எங்களுக்கு கைட் பண்ணி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா உங்களோட அனுபவமும் உங்களோட அணுகுமுறையும் எங்களுக்கு நிறைய கற்றுக்கணும். ஏன்னா நீங்கள் ஒர்க் பண்ணும்போது மற்றவங்களும் ஒர்க் பண்ணணுன்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அது மாதிரி இந்த இவ்வளோ நிகழ்ச்சிகள் நடந்ததுக்கு முக்கிய காரணம் நம்மளோட கணேஷ், நம்ம பெருங்களத்தூர் பிரசிடென்ட்டுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா பல இடைஞ்சல்கள் இருந்தாலும் அந்த இடைஞ்சல்கள் வந்து எதிர்கொண்டு வெற்றியை நாட்டிக் கொண்டிருக்கும் கணேஷ் மனதார பாராட்டுதல்கள். இனிவரும் நிகழ்ச்சிகளுக்கும் அந்த உங்களுடைய உத்வேகம் எங்களுக்கு தேவைப்படும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். புதிதாக இந்த இணைந்துள்ள அனைத்து மெம்பர்களும் நீங்களும் உங்களோட சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நேரத்தில் வைஸ் பிரசிடென்டா இருக்கிற மிஸ்டர் சரவணனுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சி வந்து அப்படி வெறுந்து போன விட்டுடும், ஆனா அதை புகைப்படமாக்கி வீடியோ ஆக்கி நம்ம ஒரு கரெக்டா ஒரு எல்லாத்துலயும் ஒரு பொசிஷன் பண்ற சரவணனுக்கு இந்த நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா நீங்க இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு ஒரு சான்றிதழ் இல்லாத மாதிரி ஆயிரும். ஏன்னா எங்களோட எண்ண குமுறல்கள், எங்களோட தேவைகள், எங்களோட பர்ஃபார்மன்ஸை நாங்கள் வந்து வீடியோ மூலம் பதிவிடும் போது தான் மேல இருக்கிற திரு பார் பர்னபாஸ் மற்ற எல்லாருக்குமே தெரிஞ்சு அதுக்கு உண்டான அவங்க ஸ்டெப் எடுத்து நம்ம பெருங்களத்தூர் கிளையை இன்னும் மேலும் மேல வளர்றதுக்கு வந்து இந்த நேரத்தில் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கிறோம். நாகராஜ் சார் கவர்மெண்ட்லேயும் ஒர்க் பண்ணவங்க இருந்தாலும் வந்து நேரம் கரெக்டாக கடைபிடிச்சு எல்லாத்தையும் அருமையாக நடத்தி கொடுத்த நாகராஜ் சாருக்கு நான் நன்றி சொல்லணும். சின்ன நிகழ்ச்சினா பெரிய நிகழ்ச்சினாலும் இடம் தேவை, இடம் இல்லைன்னா நம்ம பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. இந்த டிவிஎஸ் ஆர்கனைசேஷன், டிவிஎஸ் கமிட்டி இதுக்கு நாங்கள் ஒரு இடம் கொடுத்ததுக்கு அவங்களும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வி சந்திரசேகர் விழா பிரசிடென்ட் அவருக்கு இதுக்கு அனுமதி கொடுத்திருக்காரு, அதுக்கும் அந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த எங்களோட உழைப்பு தொடரும், உங்களோட சப்போர்ட் எல்லாம் தேவை, உங்களோட அனுகிரகம் தேவை, எல்லாரும் பண்ணி கொடுக்கறது பெருங்குளத்து சார்பாக அட்வைசராக இருந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, thank you.